உக்காருன்னு சொல்றேன்ல.
பட்டிருக்கு.
அதுக்காக மத்தவங்க ரெண்டு பேரையும் கையை வெட்டிக்க சொல்ல முடியும்?
விட்டு அதை நான் பார்க்கணும். யாருங்கிறவ எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும். அதை புரிய வைக்க தான் சொல்றேன்.
அம்மா அங்க
பாட்டி, ஊட்டுறதுல என்ன இருக்கு பாட்டி? எல்லாமே ஒண்ணுதானே.
எதுக்கு திரும்பவும்
கேளு, ஊட்டு.
அதை பார்த்து சந்தோஷப்படுறா.
டேய் ஓடுகளி பிரதர்ஸ், சாப்பிடுறதுல
நீ 3 மருமகளையும் ஒரே மாதிரி நடத்தணும். இதுக்கு நீயும் சந்தோஷப்படணும்.
நம்ம குடும்பத்துக்கு தான் பாரத ரத்னா விருதே கொடுப்பாங்க. போற போக பார்த்தா அம்மா அவார்டு வாங்கிடுவாங்க போல இருக்கே.
ரூம் கூட சின்னதா தான் இருக்கு. நம்ம வீட்ல ஓரளவுக்கு பெருசா இருக்கும், இருக்கும்ல.
இல்ல மனோஜ், எனக்கு இதான் பிடிச்சிருக்கு.
உனக்கு அவங்க ஞாபகம் வந்திருக்கும். என் அம்மா உன்னை நல்லா பாத்துப்பாங்க. இப்ப கூட பாரு.
நீ படுத்துக்கோ.
இருக்காது.
இப்பதான் உனக்கு அடிச்சிட்டு போச்சு.
அது ஏதாவது 1 2 இருந்திருக்கும். சரி,
உன் அண்ணன் இந்த ஊர்ல தானே வளர்ந்தாருன்னு நீ சொன்ன. உன் இருக்கணும் ஏதாவது சொல்லிட்டே இருக்காங்க.
அவங்க வெள்ளந்தியா இருக்காங்கப்பா. உங்கள மாதிரி ஒரு இன்னசென்ட்.
யாரு, உன் அண்ணாவா?
அப்படிலாம் எதுவும் பண்ணிடாத. 4 days எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் வந்திருக்கோம். நீ எதுவுமே கேர் பண்ணிக்காத, படுத்துக்கோ.
மீனா, பூக்கடை எப்ப திறப்பீங்க எப்ப திறப்பீங்கன்னு போன் போட்டுட்டே இருக்காங்க. தெரியல, பூவை பார்த்தா போதும் விடவே மாட்டா. கட்டி வச்சுட்டு தான் அடுத்த வேலை பாப்பா.
பூக்கடை வச்சிருக்கா.
மீனா சொன்னா. பெருமையா இருக்குடா.
அது சில பேர் பேசின
மூத்த மருமக உன் பேர்ல ஒரு கடை வச்சா. அது என்ன கடை?
அது ஏதோ
உனக்கு பெருமை சேர்க்கறாங்க.
ஆனா பாவம் பாட்டி நீ
பூக்கடைக்கு போய் என்னத்த பெருமைப்படுறது? அதுவும் வீட்டு வாசல். பூக்கடை அப்படி இல்ல, உலகம் பூரா.
அப்படி சொல்லுங்க பாட்டி. பூமாலை இல்லாம நம்ம ஊர்ல ஒரு கல்யாணம் நடச்சுப்பா. நான் சொன்னது ரெண்டாவது குடி பண்ணால அவன் திருட்டு கல்யாணம் பண்ணான்ல, அப்ப கூட பூமாலை தான் வாங்குவாங்க. இப்பவே கிடைக்கணும். அப்ப மீனா செய்யறது பெருமையான வேலை தானே பாட்டி?
அதுல என்னடா சந்தேகம்? சுத்தமான வைரக்கல்லு மாதிரி.
ஆனா நீ என் பேர்ல ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிருக்கியா? உன் பொண்டாட்டி எனக்கு குடுக்கற மரியாதை அதான். விஜயா,
நாளைக்கு மத்ததெல்லாம் பேசிக்கலாம் அத்தை. ரோஹினோட மாமா வந்துருவாரு. முன்ன பின்ன ஆகதானே செய்யும். நாளைக்கு வந்துருவாரு. அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணணும். மாமா அப்படி இல்ல.
ஏன் அவர் என்ன கிரகணமா? பல வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது.
ஆமாங்க. மீனா, காலையில எல்லா வேலையும் முடிச்சிரு.
வருவாரா வரமாட்டாரா?
வந்துருவாரு அங்கிள். இன்னைக்கு வர முடியலன்னு கால் பண்ணாரு. நாளைக்கு
வாசிட்டு இருக்கிறேன்.
இப்பதானே கிண்டலா பேச வேண்டாம்னு சொன்னேன். அப்புறம் வர்றவங்க எப்படிங்க?
இருந்து வந்தா இங்கேயும் கிடைக்கும். என்ன வெளில கட்டில் எடுத்து போடுறேன், நீ வேலையை முடிச்சிட்டு வா.
சரிங்க. இப்ப வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா அந்த ஆள் இன்னும் வந்து சேரலடி. தங்கடி, நானும் இப்ப வந்துருவாரு நாளைக்கு வந்துருவாருன்னு ஏதோ ஒண்ணு சொல்லி சமாளிச்சு. ஆமா, அவன்கிட்ட சீர் செய்யறதுக்கு நகை பணம் எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
எடுத்தானா அது நைட்டு தான் கிடைக்குமா? அதை வாங்கிட்டு அவன் கிளம்பிடுவானா?
இந்த முத்து பத்தி உனக்கு தெரியும்ல, அவன் கிண்டலா பேசியே என்ன அவமானப்படுத்துவான்.
சொன்ன மாதிரியே நடிச்சிடுவான். என்ன கொஞ்சம் ஓகே பை டி. இல்ல அத்தை எதுவும் சொல்லல, பாட்டி தான்.
பாட்டியா?
ஆமா, அப்ப எங்க தூங்குறது?
அதுக்கு தானே நான் அந்த கட்டில் எடுத்து போட்டிருக்கிறேன். வா உட்கார்.
உங்க உடம்புக்கே இந்த கட்டில் எவ்வளவு நல்லது.
பஞ்சு மெத்தையிலே படுத்து கிடந்தா உடம்புல 1008
காலையில ஜலதோஷம் புடிச்சுக்கும்.
ஏன்
பனி கொட்டிட்டு இருக்கு.
இருக்கும் வெட்ட
நிலா வெளிச்சத்துல தூங்குறது எவ்வளவு சுகமா இருக்கும் தெரியுமா? இப்ப என்ன உனக்கு பனி
எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
பனி விழுது நீ தானே சொன்ன. இனிமே விழாது. மிச்ச மாதிரி இருக்கிறோம். எவன் பார்த்தா எனக்கு என்ன?
சரி, இப்ப இத வச்சுட்டு இங்க இருட்டா இருக்கு. ஆனா நிலா வரலையே.
நிலா தான் இங்கேயே இருக்கு. என் போயிடுமே. நீ இருக்கும்போது நான் பக்கத்துல தானே இருக்கிறேன். சொல்லிக்க வேண்டியதா? கவிஞர்கள் எல்லாம் வந்து கேஸ் கொடுக்க போறாங்க.
ஓ, இந்த நேரத்துல இந்த வெளிச்சத்துல நம்ம இருக்கிறது கூட நல்லாதான் இருக்குல்ல. என்ன பாட்டு?
நிலா காயுது.
அருவி போல் அன்பு தருவாரே, சின்ன அருவி பும் என்று சுடுவாரே. நீயும் தும்மிரடி தும்மிரடி ஆயுசு நூறாக என் உயிர் உன்னோட பொத்தி வச்சுட்டாலே. என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு, பேசாமல் உன்னோடு நாம் மிதந்து போவோம். காதோரம் அடியாலோரம் நான் தாங்க மாறோடு வா எனது தேனே.